நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இது ஒன்றும் சும்மா மெயின் பிக்சர் இல்லை, இதுதான் ட்ரைலரு, இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சரை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் ஒரு பக்கம் செக் மட்டும் வச்சிருக்காரு. அப்படி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமுக்கு அடிபட்டது உண்மைதான். ஆனால் அந்த இடத்துல லிவர் சேஞ்ச் பண்ணணும்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் தன்னோட அப்பா யாருன்னு சொல்லிட்டு தெரியணும். அதுக்கு தான் அப்பா யாருன்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும். அந்த டாக்டரோட உதவி மூலியமா இந்த மாதிரி ரேவதி கிட்டையும் இலக்கியா கிட்டையும் பேச வச்சாரு நம்ம கௌதம். அதுபடி அந்த டாக்டரும் ஒரு பக்கம் பிளான் பண்ணி கச்சிதமாக நடத்திட்டாரு. அப்பா எட்டு அடி பஞ்சா புள்ள பத்து அடி பாய்வான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம எஸ்எஸ்கே எப்படி தன்னோட மகன் யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டா அவனை தீர்த்து கட்டணும்னு சொல்லிட்டு உண்மையான மகனை கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டு டாக்டர் மூலியமா இவங்கள வர வச்சாங்களோ அது போலவே நம்ம கௌதம் இப்போ பிளான் போட்டு எஸ்எஸ்கே வர வைக்க போறாங்க. ஆனா இது நம்ம கௌதமுக்கு மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்த போகுது அப்படின்ற விஷயம் நல்லா நமக்கு தெரிய வரும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்துக்கிட்டா அது மிகப்பெரிய ஒரு பூகம்பமே நேருக்கு நேர் டிஷும் டிஷும்னு மோதிக்கிற மாதிரிங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்று நேருக்கு நேர் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆசைப்பட்டுன்னு இருக்காங்க. நம்ம இலக்கியாவோட ஆசையும் அதுதான். ஆனால் அது போல நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுதாங்க எங்கள் கேள்விக்குறியா இருக்கு. என்னங்க பண்றது? பிரச்சனைன்னா சாதாரணமாக ஒரு பிரச்சனை இப்படி வருதுன்னா இன்னொரு பிரச்சனை தலைக்கு மேலே வரும். அதனால நம்ம எது ஒன்றுத்தையும் சாதாரணமாக எடுத்துக்க முடியாதுல்ல. அதனால கேர்லெஸ்ஸாக விட்டோமே லாஸ்ட்டில் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சு விட்டு போயிடுவாங்க. அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு வரைக்கும் நாம ஒரு பக்கம் பார்த்து தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். இப்போ நம்ம கௌதமும் அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் தள்ளி விடப்பட்டு இருக்காரு. இப்போ நம்ம கௌதம் என்ன பண்ண போறாரு, ஏது பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் குழப்பங்கள், ஒரு பக்கம் திருப்பங்கள், அந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கு. இப்போ என்னதான்டா பண்றது, இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா? இப்படியே போச்சுன்னா நம்ம எங்க தான் போய் முடிய போறோம், நமக்கு ஒரு இதே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் வரும். என்னங்க பண்றது? குழப்பம்ன்றது கண்டிப்பாக கம்பல்சரி எல்லாருக்கும் வரதாங்க வரும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வர்றது வரட்டும், போகிறது போட்டோம், அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. அடுத்தடுத்து நாம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு நாம தான் திங்க் பண்ணணும். அதை விட்டு இவங்கள திங்க் பண்ண விட்டு நாம பார்த்தா அது கரெக்டாக இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கரெக்டாக இருக்காது. அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நாம எஃபெக்ட் போடணும். நாம எஃபெக்ட் போட்டால் மட்டும்தான் நாம இந்த இடத்துல ஜெயிக்க முடியும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம தலைவன் அப்படியே சும்மா வேற லெவலில் எஸ்எஸ்கே போறாரு. போயிட்டு கௌதம கிட்ட பேசுறாரு. என்ன கௌதம உடம்புக்கு அப்படி போல இப்படி போலன்னு சொல்லிட்டு கலாஷ்னு இருக்காரு. அந்த சமயத்துல நம்ம ரேவதி இருந்துன்னு எஸ்எஸ்கே வாங்க உங்க மகனை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டுறாங்க. ஆனா இது வந்து நம்ம கௌதமுக்கு தெரிஞ்சிருச்சு யாருன்னு சொல்லிட்டு. ஆனா நம்ம எஸ்எஸ்கேவுக்கு குழப்பமா தான் இருக்கு இன்னும். எஸ்எஸ்கே அங்க போய் பார்த்தா என்ன மகனை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டுறாங்க. ஆனா நம்ம கௌதமுக்கு தெரிய வந்துருச்சு தான் அப்பா யாருன்னு சொல்லிட்டு. தான் அப்பா இந்த கேடு கெட்ட கேப் மாதிரி முள்ள மாதிரி முடிச்ச வைக்க எச்சக்கலா நாய் இவன் தான் என்னோட அப்பனா, இந்த விஷயம் எனக்கு இப்பதான் தெரிய வந்துச்சா, ஐயோ நானா எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குதுடா தானா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிருக்காங்க. இப்போ என்னதான் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. வாழ்வே அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துட்டு இருக்காரு நம்ம தலைவன் ஒரு பக்கம் கௌதம், மறுபக்கம் நம்ம இலக்கியா இருந்துன்னு இவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சந்திச்சா அது பூகம்பமும் புயலும் சந்திக்கிச்ச சந்திச்ச மாதிரி இவங்க ரெண்டு பேரும் எப்படி நம்ம தடுக்க போறோம், இவங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் சந்திக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல விதத்துல யோசனை இருக்காங்க. என்ன இலக்கியா பண்றது, எல்லாமே ஒரு பக்கம் கை மீறி போயாச்சு, இதுக்கு மேல நம்ம எதுவும் செய்ய முடியாது. அதனால முடிஞ்சதை பத்தி யோசிக்காம அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்தடுத்து நம்ம யோசனை போனா நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் ஜம்முன்னு கும்முன்னு இருக்கும். ஆனா அப்படி நடக்குமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வாய்ப்பில்லை ரசா, வாய்ப்பு இல்லை. இதுதான் நடக்கும், இதுதான் ரூல்ஸ், இதுதான் சட்டம். அதை விட்டுட்டு வேற எதனா ஒண்ணு நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்பட்டோம்னாலும் அது நடக்கிறதுக்கு இது என்ன படமா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். அதனால கண்டிப்பா அது சாத்தியம் இல்லாத ஒரு கூறாகி போச்சு. இப்போ என்ன பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட மூவ் என்னவா இருக்க போகுது, என்னதாண்டா அடுத்து இவங்களோட பிளானு, இப்படியே போச்சுன்னா இந்த பிளானை நம்ம ஒன்றும் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு கேள்வி எழும்பும். என்னங்க பண்றது, எல்லாமே ஒரு பக்கம் தலைகீழா அதான் போயின்னு இருக்கு. இப்போ ஒன்றும் இதுக்கு மேலே பண்ண முடியாது, இதுக்கு மேலே நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் இதை விட்டு அடுத்து என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சாகணும். அதை விட்டு இதை பற்றி யோசிச்சிருந்தாலும் ஒன்றும் நடக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் நம்ம மனசை தேத்தி தான் ஆகணும். அதே சமயத்தில் நம்ம கௌதமும் மறுபக்கம் எஸ்எஸ்கே இவங்க ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய ஒரு போராட்டம் போர்க்களமாக மாறப்போகுது. அதை எப்படி தீர்க்க வைக்க போகிறாங்க, இதை எப்படியெல்லாம் ஒரு பக்கம் சமாளிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் நமக்கு ஒரு பக்கம் புக்கு பக்கு பக்கு புக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. என்னங்க பண்றது, பக்கு பக்குன்னு இருக்கும், திக்கு திக்குன்னு இருக்கும். ஏன்னா நடந்துக்கிற பிரச்சனை அவ்வளோ ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனையெல்லாம் சமாளிக்கிறதுக்கு பக்குவம் இல்லாம எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் விலகி ஓடுன்னு இருக்காங்க பயத்துல. ஆனா இது எந்த அளவுக்கு ஒரு பக்கம் கொடூரம்னா கேவலமான ஒரு விஷயமா சொல்லாங்க நம்ம அஞ்சலி பண்ணது. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா அடுத்த செகண்டே அஞ்சலி வந்து என்னம்மா மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்கா போல, சே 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 அனாதா பையில மாமான்னு சொல்லிட்டு நான் உரிமையில கொட்டேன். அனாதை பையில என்னப்பா சந்தோஷமா இருக்கியா, மனசு ஆனந்தமா இருக்கா, கொண்டாட்டமா இருக்கா, குதூகலமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி எழுப்ப உடனே பார்க்கணும் என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம பேசுங்கடா பேசுங்க, எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பேசுங்க. எல்லாத்தையும் ஒரு பக்கம் கேட்க தானே நான் இருக்கேன், கேட்டு கேட்டு என் காதத்து காதுல அப்படியே நானே ஏத்த கரைச்சி ஊத்திக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வருத்தத்துக்கு மேல வருத்தம் வந்துகிட்டு தான் இருக்கு. என்ன பண்றது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கி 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 கல்லா இருக்கு, இந்த கல்லை இனிமே இடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க, பார்த்துப்போம். எல்லாமே ஒரு பக்கம் சுமூகமா போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில நாம இருக்கோம். அந்த நம்பிக்கை கண்டிப்பா கன் கண்டினியூ ஆகுமா ஆவாதா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு மிக சிறந்த ஒரு அப்டேட் விடலான்னு இருக்கும். அதாவது கிவ்அவே. இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ற நண்பர்கள் அனைவருக்கும் என்ன பரிசு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது அருமையான சர்ப்ரைஸான பரிசு. அந்த பார்ட்டிசிபேட் யார் யார் க கலந்துக்கிறீங்களோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், ஒரு முப்பது பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டெய்லி கண்டினியூவாக கமெண்ட் பண்ணணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம். தருக.